இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபத்தொன்னு ஆகஸ்ட் புதன்கிழமை. இன்று துவாதசி மூல நட்சத்திரம். இன்று பிரதோஷ நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் அன்பு, மிதுனம் உற்சாகம், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி புகழ், துலாம் பாசம், விருச்சிகம் சுபம், தனுசு போட்டி, மகரம் சந்தோஷம், கும்பம் சிக்கல், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.